Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷக புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 30வது வசனம். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும் போது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அல்லேலூயா. ஆண்டவராகிய கிறிஸ்து மத்திய வானத்திலே வந்து நம்ம எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போகிற நாள், அதை குறித்து தான் நீங்க எழுதுறாங்க. இந்த ரகசிய வருகை எல்லா காரியங்களும் தாண்டி பகிரங்க வருகையாக ஆண்டவர் நடுவானத்திலே வந்து நின்று எல்லா கோத்திரத்தாரையும் எல்லா ஜாதியாரையும் ஒன்றாய் சேர்த்து, இதோ நான் கிறிஸ்து, நான் மகிமையுள்ள தேவன், நானே தேவன் என்று சொர்க்கலோகத்தின் ராஜா என்று எல்லாருக்கும் முன்பாக தன்னை வெளிப்படுத்துவார், பகிரங்கமாய் வெளிப்படுத்துவார். அப்ப பூமியில் உள்ள சகல கோத்திரத்தார் சகல ஜனங்களும் அவரை காண்பார்கள். அல்லேலூயா. உங்கள் கண்கள் அவரை காணும். ஆனா அவர் சொல்றார், நான் பகிரங்கமாய் வந்து என்னை காண்பித்த பிறகு விசுவாசிக்கிற எவர்களையும் சொர்க்கத்திலே நான் கொண்டு போய் சேர்த்த மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா கண்டு விசுவாசிப்பதை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிற உங்களை தான் சொர்க்கத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? அதனாலதான் ஆண்டவர் இங்க சொல்லுகிறார், இப்பொழுது நீ விசுவாசி, நீ தேவனுடைய மகிமை பார்ப்பாய், என் வார்த்தையின்படி நீ வாழ்ந்தால் நிச்சயமாய் என்னுடைய மகன் பிள்ளைகளாக இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப சகல ஜனங்கள் கண்டு புலம்புவார்களா? ஆனந்தப்படுவாங்கன்னு சொல்லல, புலம்புவாங்க. ஐயோ, இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம மிஸ் பண்ணிட்டோமே, விசுவாசிக்காம போயிட்டோமே, நாம அவர் நம்பாம போயிட்டோமேன்னு அன்னைக்கு சகல ஜனங்களும் கண்டு புலம்புவாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் அப்படி இராமல், அவர்களை போல கண்டு புலம்புவர்களாய் இராமல், தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து இப்பவே வெளிச்சம் இருக்கும் போது தேவ பிதாவுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் உண்மையாய் செய்வோம் என்றால் நிச்சயமாய் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். அவர் மேகத்தின் நடுவில் வரும்பொழுது நாம் கண்டு புலம்புகிறவர்கள் இடத்துல இருக்க மாட்டோம், ஆனந்த களிப்பாய் இருக்கிற இடத்துல நாம் இருப்போம். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. Praise the Lord. அதனாலதான் ஆண்டவர் இங்க சொல்லுகிறார், என்னை கண்டு அநேகர் புலம்புவாங்க. இன்றைக்கு எவ்வளவோ தூசிக்கலாம், அவங்க எத்தனையோ அவமான வார்த்தைகளை பேசலாம், ஆனா ஒரு நாள் கண்டு புலம்புவார்கள். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு இருக்கிறார். தேவனுக்கு பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் கர்த்தரை உண்மையா நேசிப்போம் என்றால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். ஆமென். God bless.